திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அம்புலி நீரை சூடிய செஞ்சடை மீதிற்றாவிய ஐந்தலை நாகபூஷணர் அருள்பால அன்புடனாவிற்பாவது சந்தத மோதி பாதமும் மங்கையினானிற் பூசையும் அணியாமல் வம்பனி பார பூன்முலை வஞ்சியர் மாய சாயலில் வண்டுழலோதி தாழலில் இருக்காது மண்டிய நீல பார்வையில் வெண்டுகிலாடை சேர்வையில் மங்கிய ஏழை பாவியன் அழிவேனோ கொம்பனை நீல கோமலை அம்புய மாலை பூஷணி குண்டலியால போசனி அபிராமி கொஞ்சியவான சானவி சங்கரி வேத பார்வதி குன்றது வார் பொற்காரிகை அருள் பால செம்பவலாய கூரிதழ் மின்குரமானை பூன்முலை தின்புயமாற பூரண மருள் போனே செந்தமிழ் பான பாவலர் சங்கீத யாழை பாடிய தென்திருவானை காவுரை பெருமாளே.